Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சாஃப்டான பஞ்சு மாதிரி இருக்கிற ஒரு கொழுக்கட்டை recipe தாங்க. poorana kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு அச்சு எதுவுமே தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா போதும். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ரொம்பவே சாஃப்டாக விரிசல் விடாமல் ரொம்ப அருமையான கொழுக்கட்டையை ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டையை இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பார்த்திங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் இல்லைங்க, ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே இந்த மாதிரி டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க அந்த டேஸ்டான ஹெல்த்தியான கொழுக்கட்டையை ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவுனாலும் சரி, இல்லை வெளியில் கடையில் வாங்கின மாவுனாலும் சரி, எந்த மாவு எடுத்துக்கிட்டாலும் இந்த மெத்தட்லேயே செய்யுங்க. கொழுக்கட்டை ரொம்பவே அருமையாக வரும். இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். மாவோட வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அதே நேரம் மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகாதபடிக்கு பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா தான் மாவு வந்து நல்லா வறுபட்டு வரும். மாவு வறுத்து முடிச்சோடனே அதை ஒரு சைடாக எடுத்து வச்சிடலாம். அது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ இதுக்குரிய பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இதில் 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இது வந்து பாகெல்லாம் காய்ச்ச போகிறது இல்லைங்க. ஜஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சி அதில் இருக்கிற தூசி மண் இதெல்லாம் ரிமூவ் பண்ண போகிறோம். நல்லா கரைச்சிக்கோங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்தோடனே 1.5 கப் அளவு தேங்காய் சேர்த்துருக்குறேன். இதில் நீங்கள் நட்ஸ் ஐட்டம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நட்ஸ் எதுவுமே சேர்க்கலை, வெறும் தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். அதை வந்து அந்த நெய்லேயே நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. பூரணம் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். தேங்காவை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகை வந்து இது கூட சேர்த்துடலாம். அதாவது வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை சேர்த்துக்கிட்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த வெள்ளைப்பாகுலேயே தேங்காய் வந்து நல்லா வெந்து வர்ற மாதிரி இருக்கும். வெல்லம் காய்ச்சும் போது தண்ணி வந்து ஜாஸ்தியாக விட்டுறாதீங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு காய்ச்சினிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காவும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கெட்டியாகி திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது.
தேங்காய் வந்து நல்லா ட்ரை ஆகி மிக்ஸ் ஆகி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை ஒரு சைடு ஆற வச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1 கப் மாவுக்கு 1.5 கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேண்டான்னு நினைக்கிறவங்க அதுக்கு பதில் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க கொழுக்கட்டை. அதே நேரம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற மாவோட சேர்த்துக்கலாம். ஃபுல் தண்ணியும் மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாதி தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா தான் மாவு கலக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ பாதி மாவு கலந்ததுக்கப்புறமா மீதி தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலரி விடுங்க. நம்ம சுடு தண்ணி ஊற்றுருக்கிறதுனால இந்த டைம்லேயே மாவு வந்து நல்லாவே பாதி அளவு வெந்து வந்துடுங்க. மீதி அளவு குக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி செய்யும்போது கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் நார்மல் வாட்டர் ஊற்றிடக்கூடாது. அதாவது ரூம் டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணாத தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க. ஊற்றிட்டிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ஹார்டாக இருக்கும். இது முதல்ல ஹீட்டாக இருக்கிறதுனால கரண்டி வச்சு கிளறிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நல்லா கை வச்சு பசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்படியே விட்டுடலாம். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணியோ இல்லை எண்ணெயோ தொட்டுட்டு பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு கையை வந்து அதில் நனைச்சி நனைச்சி மாவு பிசைங்க, கரெக்டாக வரும். கையில் வந்து ஒட்டாது. மாவு வந்து நல்லா பிசைஞ்சு முடித்தோடனே அமுக்கி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அமுஞ்சு வரணுங்க. அப்போ தான் கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவு எல்லாத்தையும் உங்களுக்கு வேணுன்ற அளவு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக உருட்டிக்கோங்க. ரொம்ப பொடிசாக உருட்டினிங்கன்னா ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். இப்போ நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறதுக்குரிய தேங்காய் பூரணத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதையும் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கோங்க. எத்தனை மாவு உருண்டை இருந்ததோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பூரண உருண்டையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இருந்ததுன்னா அதில் தண்ணியோ எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வர்ற மாதிரி மாவு உருண்டை எடுத்து கையிலேயே தட்டி விடுங்க. ரொம்ப தின்னாக தட்ட வேண்டாம், ஓரளவுக்கு தடிமனாக தட்டிக்கோங்க. நம்ம பூரண உருண்டையும் இந்த மாதிரி தட்டிட்டு பிளாஸ்டிக் பேப்பரை நான் வீடியோவில் ஃபோல்டு பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபோல்டு பண்ணி அந்த ஓரத்தில் மட்டும் நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், துளி கூட விரிசலே இல்லை, கரெக்டாக வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக டிசைன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபோக் எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி லைட் லைட்டாக அந்த எட்ஜில் மட்டும் அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஒரு டிசைன் கிடைக்குங்க. அதாவது அச்சிலெல்லாம் செய்கிறோம்ல அந்த மாதிரி டிசைனில் கிடைக்கும்.
அவ்வளோதான், இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று வந்து நம்ம மோதகம் மாதிரி ரெடி பண்ணலாம். உருட்டி வச்ச மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் தட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப தின்னாவே தட்ட வேண்டாம், கொஞ்சம் தடிமனாக தட்டிக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு மோமோஸ்க்கெல்லாம் மடிப்போம்ல, அந்த மாதிரி ஓரத்தில் லேயர் லேயராக மடித்து விட்டுடுங்க. மடித்து விட்டுட்டு நடுவில் வந்து ஒரு கூம்பு மாதிரி போட்டுடுங்க. அதாவது ஸ்டஃபிங் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா மோதகம் மாதிரி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், துளி கூட விரிசலே இல்லை, ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அச்சில் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து குட்டியாக இருக்கிறதுனால மாவு உருண்டை வந்து கொஞ்சம் சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. முதல்ல மாவை வந்து உள்ளே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது எக்ஸஸ் மாவெல்லாம் வெளியில் வந்துடும். அடிப்பகுதியில் இருக்கிற மாவை எடுத்துகிட்டு கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு சின்னதாக ஒரே ஒரு விரல் போகிற அளவுக்கு தான் இதில் வந்து ஸ்டஃபிங் வைக்க முடியும். இந்த மாதிரி உள்ளே சின்னதாக ஹோல் போட்டுக்கிட்டு அது உள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு மீதம் இருக்கிற மாவை வச்சு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டு அந்த சீலை எடுத்துட்டிங்கன்னா அச்சில் வந்து ஈஸியாக கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். இதில் அச்சில் பண்ணதுனால கொஞ்சம் கூட பிசிறு இல்லாமல் வந்திருக்கு. நம்ம கையில் பண்ணோன்னா இந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வராது. இருந்தாலும் நம்ம கையில் பண்ணுறதுக்கு அச்சு இல்லாதவங்களாம் அந்த மாதிரி கையில் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். இதில் ஒரு பிளேட் போட்டு அதில் வந்து கொழுக்கட்டை எல்லாத்தையும் வேக வச்சிடலாம். இடியாப்பம் சுடுற தட்டு இருந்ததுன்னா அதுலேயும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு வாழை இலை போட்டு வச்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். வந்து ஆல்ரெடி வறுத்த மாவுனால கொழுக்கட்டை வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே கொழுக்கட்டை வெந்துடும். கொழுக்கட்டை இப்போ ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு சாஃப்டாக இருக்க பாருங்கள், துளி கூட விரிசலே இல்லை. உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கும் வெளியில் ரிலீஸ் ஆகவே இல்லை. கொழுக்கட்டை வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்குங்க. பிரிக்கும் போதே அவ்வளவு பஞ்சு மாதிரி பிரிஞ்சு வருது. இந்த டேஸ்டான கொழுக்கட்டை ரெசிப்பியை விநாயகர் சதுர்த்திக்கு நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.